என்ன இவ இன்னைக்கு சீக்கிரமா வந்து ரிமோட்டை கையில எடுத்து வச்சிட்டு இருக்காளே. கேட்டா தரவும் மாட்டா. அவ பாக்குறது நமக்கும் பிடிக்காது. ம், எப்படி வாங்க? சரி கொஞ்ச நேரம் இதுல இருப்போம். இருந்துட்டு எப்படியும் இதை வைன்னு சொன்னா கண்டிப்பா அவ அதை மாத்ததான் செய்வா. ஆ? அப்ப நமக்கு என்னது பிடிக்குமோ அப்ப அதை வைக்காத வைக்காதன்னு சொன்னா அது கண்டிப்பா வைப்பா. ம், என்னத்தை பார்த்துட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியலையே. ம், சரி சொல்லி பார்ப்போம். இதை வைன்னு சொன்னா கண்டிப்பா மாத்துவா இல்லையா? ஆ. சோபி, என்னம்மா டிவியை பார்த்துட்டு இருக்க?
இல்ல, தூங்கிட்டு இருக்கேன். பார்த்தா எப்படில தெரியுது? டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன். அது என்ன டிவியா பார்த்துட்டு இருக்கேன்னு இன்னொரு கொஸ்டின்.
ஏன் சோபிமா கோவப்படியா? இந்த சேனல் மாத்திராத, இதுவே இருக்கட்டும்னா. பார்க்கறது நல்லா தான் இருக்கு, இதுவே இருக்கட்டு.
ஆ, அதுவே இருக்கட்டு. அதனால தான் அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். நீயும் பாரு.
என்ன மாத்துவானி பார்த்தா இதுவே இருக்கட்டும்னு அவளும் சொல்லியா? நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. சோபி, காலையில எழும்பிட்டியோ?
எல்லாரும் ராத்திரி தூங்கி காலையில தான் எழும்புவ. ஏன் நீ என்ன வித்தியாசமாவா எழும்புவ? ஏன் இப்போ உனக்கு என்னல பிரச்சனை?
இல்ல இல்ல, டிவி பாரு பாரு.
சும்மா எங்க இருந்தாலும் வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்க வேண்டியது. ச்சே.
ச்சே, ஒன்றும் புரியவும் செய்யாது, நமக்கு இது பிடிக்கவும் செய்யாது. கிரிக்கெட் ஏதாவது போட்டிருப்பாவ பார்க்கலான்னு வந்தா இவ வேற ரிமோட் எடுத்து வச்சிட்டு இருக்கா. கேட்டா தரவும் செய்யாது. எப்படி வாங்க? சோபி.
ஏய், உனக்கு என்னல பிரச்சனை? சோபி சோபி நீ கூப்பிட்டுட்டே இருக்க ஏன்?
இல்ல சோபி, அம்மா ஒண்ணு வர சொன்னாவ, போ போய் என்னன்னு கேட்டுக்கிட்டு வா.
அம்மா கூப்பிட்டா எனக்கு காது கேட்கும். அடுப்பங்கரையில இருந்து அம்மா கூப்பிட்டா ஏன் எனக்கு எனக்கு காது கேட்காமல போயிரும்? கூப்பிட்டா நானே போய்க்கலாம்.
ச்சே, இந்த குட்டிட்டு வந்து ரிமோட்டை வாங்க முடியாது போல இருக்கே.
சும்மா இருக்காம தொந்தரவு மேல தொந்தரவு பண்ணிட்டு இருப்பான். ம்.
சோபி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்காவ, விளையாடுறதா வர சொன்னியோ? எல்லாரும் வந்திருக்காவ.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தா நீ எப்படி வீட்டுக்குள்ள நிப்பா? நீ தானே முதல்ல வெளியே போய் நின்னு பாப்பா. நீ ஏன் வீட்டுக்குள்ள நிற்கும் போது இதை நான் நம்பணுமல?
கரெக்டா பாயிண்டா கேட்கலே. எப்படி ரிமோட்டை வாங்கியது? இனி அமைதியா பேசுறதுக்கு அர்த்தமே கிடையாது. அதிரடியில இறங்க வேண்டியதுதான். என்ன சோபி, என்ன பண்ணிட்டு இருக்க?
உன் வேலை என்னமோ அதை பாரு. நான் என்ன பண்ணிட்டு இருந்தா உனக்கு என்ன?
சரி, நீ என்னவும் பண்ணு.
ஏன் ரிமோட்டை ஒழுங்கு மரியாதையா குடு நீ.
என்னடி பாத்துட்டு இருக்க? வேற ஏதாவது வைப்போம்.
என் கோபத்தை வருத்தாத, ரிமோட்டை ஒழுங்கு மரியாதையா கொடுத்துரு நீ. எம்மா எம்மா இடி, ஏன் ரெண்டு பேருக்கு லீவு விட்டா எனக்கு ஒரு நிம்மதியே இல்லாம ஆகுது. ஏன்டி கத்திக்கிட்டு இருக்க? எம்மா இங்க வாங்கம்மா.
நாங்கெல்லாம் யாருக்குமே பயப்பட மாட்டோம். அம்மா வந்து கூப்பிட்டா பயப்பட்டுருவோமா?
எடி ஏன்டி எதுக்கிட்டி அலறிட்டு கிடக்கிய? எம்மா எம்மா நீ
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, சோறு அம்மா ரெடி பண்ணிட்டாவளான்னு கேட்டா. நான் இப்பதானே டைம் ஆகுது, இனிதானே ரெடி பண்ணுவாங்கன்னு சொன்னேம்மா. சோறு ரெடி பண்ண லேட் ஆயிட்டுன்னு உங்க திட்டிட்டு இருக்கா, அதுக்கு தான் கத்திட்டு இருக்கா.
ஏண்டி உனக்கு பசிக்கிற வேற ஏதாவது எடுத்து தின்ன வேண்டியதுதானே? சும்மா வேலை செய்துட்டு இருக்கீங்க, எதுக்கடி கூப்பிட்டுட்டு இருக்கா? அம்மா அவன் ஒரு அரக்கு இருக்கேன், அவன் சொல்றதை நம்பிக்கிட்டு நீங்க வேற என்ன வந்து திட்டிட்டு இருக்காதுங்க. என்ன சோறு வேணா நானே வந்து கேட்க மாட்டேனா? அவன் எனக்கு வர கோபத்துக்கு ஏம்மா நான் ஒன்னும் சொல்லல. அவன்கிட்ட என் ரிமோட்டை வாங்கி தர சொல்லுங்க. ரிமோட்டை வாங்கி தர சொல்லணுமா?
பாருங்கம்மா, ஏற்கனவே வீட்டுல ரிமோட் இருக்கு, இன்னொரு ரிமோட் வாங்கி தர சொல்லுங்கன்னு சொல்லியா?
அதான் வீட்டுல ஒரு ரிமோட் இருக்குல்லட்டி, இன்னொன்னு என்னத்துக்கு? எம்மா நான் தான் முதல்ல கையில வச்சிருந்தேன். அவங்கிட்ட இருந்து ரிமோட்டை வாங்கி கொடுங்க, என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போயிருக்கான். ஏம்பல நீ அவகிட்ட இருந்து வாங்கினா?
ஏம்மா கையில வச்சுக்கிட்டு ஒண்ணுமே ஓடாத இதை பாத்துக்கிட்டு இருக்காம.
எப்ப நான் எனக்கு என்ன விருப்பமோ அதான் பார்க்க முடியும். நான் தான் முதல்ல வந்து டிவி ஆன் பண்ணேன், இவன் ரெண்டாவது வந்துட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்கான். என்னல ரெண்டு பேரும் விளையாடிட்டா இருக்கிறிய? ரிமோட்டை முதல்ல என்கிட்ட கொடுல. டிவி, இந்த டிவி இருக்கேதான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. முதல்ல இதை தூக்கி போட்டு உடைச்சிருக்கேன், அதுக்கப்புறம் எப்படி இருக்கிறேன்னு பாக்கேன். கடவுளே, பள்ளியோட இன்னைக்கு எப்ப திறக்குன்னு தெரியல. அம்மா தொந்தரவு தாங்க முடியலப்பா. போதுமால அம்மையே ரிமோட் அடிச்சு போன அவ இப்போ ஒரு நிம்மதியா?
நான் பாட்டுக்கு ஏதாவது பாத்துட்டு இருப்பேன். அம்மா அம்மா நீ அலறி ரிமோட் அடிச்சு போய் வச்சுட்டேட்டி.
எப்பா தொந்தரவுல நீ. எம்மா கல்யாணம் விட்டு போ கிளம்பிட்டேலா? சுபி வரலையா? அவனையும் கூப்பிட்டுட்டு தான் மக்கா போனோம். சரி நீ சீக்கிரமா சாப்பிட்டுட்டு எலும்பு. ஏமா எட்டி பக்கத்து வீட்டால கீதா கொஞ்சம் போல பிரியாணி தந்தா. சரி நீ தான் கல்யாணம் வீட்டுக்கு வரலையே, நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு உனக்கு தந்தேன். இனி பையன் வந்தா சண்டை தான் போடுவான். சீக்கிரம் வாரி சாப்பிட்டு மக்கா. ஆ சரிம்மா. அவன் வந்தான்னு நினைச்சிக்க, நான் உனக்கு மட்டும்தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆட்டமே ஆடிடுவான். படபடா வாரி சாப்பிட்டுட்டு எலும்பு. ம் சரிம்மா.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். எனது கனவு கனவை எடுத்துச் சொல்ல வந்தேன்.
ஐயோ போச்சு, அவன் வந்தாச்சுட்டி, சீக்கிரம் வாரி தின்னுட்டி.
வந்தேன் வந்தேன்.
வா மக்கா வா, இப்ப வா வர.
ஆமாம்மா, ஒரே சந்தோஷமா வரேன். வீட்டுக்குள்ள வரும்போது பிரியாணி வாசனை தூக்குது. என்னம்மா இன்னைக்கு ட்ரீட்டா பிரியாணியா?
பிரியாணியும் இல்ல பெரிய ஆணியும் இல்ல. சரி நீ போய் கிளம்பு, கல்யாணம் வீட்டு இருக்கல மக்கா, கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துருவோம் போ.
என்னம்மா வீட்டுக்குள்ள பிரியாணி வாசனை வருதுன்னு சொல்லி கல்யாண வீட்டுக்கு போலான்னு சொல்றிய? என்ன கதை நீ?
இல்லை கருவாட்டு வாசனை வருதா இருக்கும்ல, நீ போ போய் கிளம்பு, சீக்கிரம் ரெடியாகி போவோம்.
என்னம்மா உங்க முகமும் சரியில்லை, மொழியும் சரியில்லை, என்ன சோபி என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி மக்கா நீ போ, நீ போய் சீக்கிரம் கிளம்பிட்டு வா. போ போ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம்.
சோபி என்ன கல்யாணம் வீட்டு வரலையா?
வேண்டாம், பொம்பளை பிள்ளை யாராவது கல்யாணம் வீட்டு கூட்டு போவலா, அவ வீட்டில் இருக்கிறத தின்னுட்டு கிடப்பா. வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாண வீட்டில் போய் பிரியாணி என்ன பொடியாவலா, அது போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஓகே,
குட்டி, நீ இன்னுமா தின்னாம வச்சுக்கிட்டு இருக்கா? எம்மா, நான் எவ்வளவு நேரமா அவனை சமாளிக்கிறதுக்கு? சீக்கிரம் தின்னுட்டு எலும்புட்டி. படபடா தின்னுட்டு எலும்புனா எப்படிமா எலும்ப முடியும்? பிரியாணி ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிடுவாவ. ஏமா நல்லா ரசிச்சு ருசிச்சு தின்னு. அவன் வந்து கேட்டா அவனுங்க குடு, போதுமா?
அம்மா, ட்ரெஸ் எங்கம்மா இருக்கு?
ட்ரெஸ் அந்த கபோர்ட்ல தான் இருந்துச்சு, போ மக்களே, போய் எடுத்து போடு.
சரி, நான் யார் ரூம்ல இருக்கான்னு பாக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ அங்க போய் பாரு போ.
அட தள்ளுங்கம்மா, அங்கதான் இருக்கும். என்னம்மா என்கிட்ட போய் இப்படி போய் சொல்லிட்டீங்களேம்மா? அவளுக்கு பிரியாணியை கொடுத்துட்டு என்ன கல்யாண வீட்டுல போய் பந்தியில இருந்து தின்ன சொல்றீங்களா?
மக்கா அப்படி இல்லை மக்களே, நம்ம கல்யாண வீட்லயாவது போய் சாப்பிடுவோம் இல்லையா? கொஞ்சம் போல கீதா கொடுத்தா அதான் அதை அவளுக்கு கொடுத்தேன். வேற ஒன்றும் இல்லை மக்கா, எனக்கு நீ அவளும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் பிரியாணியும் முட்டையும், எனக்கு கல்யாண வீட்டுல போய் தின்னுன்னு சொல்றிய. இதெல்லாம் நியாயமாம்மா? என்ன ஏம்மா இப்படி ஏமாத்திட்டிய? நீயா பேசியது என் தாயே, நீயா பேசியது, பிரியாணியை ஊட்டியது இவளுக்கு மட்டும் பிரியாணியை ஊட்டியது, கண்களிலே உன் கண்களிலே பிரியாணி பொய் நாடகம் ஏனடி? தட்டு நிறைய பிரியாணியை வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்களே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சுபி மக்களே நில்லுமா. சுபி சுபி நில்லு மக்கா. சுபி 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 மக்கா, சுபி கோவப்படாத மோனே, நம்ம தங்கச்சி தானே, சாப்பிட்டுட்டு போட்டு.
அதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேம்மா. பிரியாணியை கொண்டு கருவாட்டை கூட ஒப்பிட்டே பார்த்தீங்களா? அதைத்தான் என்னால மன்னிக்கவே முடியல.
சரி சரி போட்டு வா. கல்யாண வீட்லயும் பிரியாணி தான், நம்ம அங்கே போய் பிரியாணி சாப்பிடலாம். சரியா? வா போவோம்.
நான் எங்கேயும் வரலம்மா. ஒரு பிரியாணிக்கு போய் என்ன ஏமாத்திட்டே பார்த்தீங்களா? எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சரி போட்டு, அம்மா தானே சொன்னேன், வா போலாம்.
அதான் நான் வரலன்னு சொன்னேன்ல, நீங்களே போயிட்டு வாங்க.
இப்ப வரையா இல்லையால? எவ்வளவு நேரம் நம்மள கெஞ்சிட்டு இருக்குது, எலும்புல.
அதுக்கு ஏன் கத்துறிய? வாங்க போலாம்.
சரி சீக்கிரம் கிளம்பு, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிம்மா, போகும்போது வழியில எனக்கு ஐஸும் வாங்கி தரணும். எப்படி?
வாங்கி தாரேன். எனக்கு இதையும் அவள்கிட்ட போய் பத்த வச்சிடாத.
சரி சரி, பத்த வைக்க மாட்டேன். போவோமா போ.
சரி மக்கா போவோம். அம்மா நாளைக்கு குழம்புக்கு இன்னைக்கே எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டு இருக்கிறிய? ஆமா மக்கா, நாளைக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழும்பி சமையல் பண்ணும்போது இதை உடச்சிட்டு இருக்க நேரம் இருக்காது. இப்போ நேரம் இருக்கும்போது உடச்சி வச்சுட்டேன்னு நினச்சிக்க, காலைல கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியுமே. ஆமா சுபி எங்க? காலையில இருந்தே காணல.
எங்க போனா? ஏதோ இன்னைக்கு மேட்சா, அதான் போறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே போனவன் மணி நாலாவது இன்னும் காணல. பையன் எங்க விளையாடி அடிக்கானே ஒன்றும் தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானேம்மா? இவ்வளோ நேரம் கழிச்சு வர மாட்டானே, லேட் ஆகுது இல்லையா? மத்தியானம் ஃபோன் பண்ணோம், நான் வர்றதுக்கு அஞ்சு மணிக்கிட்ட ஆகும், தேடாதீங்கன்னு சொன்னான். பையனுங்க மேல இவ்வளோ பாசம் இருக்குல்லட்டி, வீட்டுக்கு வந்தா மட்டும் ஏன் எலியும் பூனையும் மட்டும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? அவன் பண்ற விதம் அப்படி, அதனாலதான் சண்டை வர்றது. ஆமா ஆமா, இவ ஒண்ணும் பண்ண மாட்டா.
என்ன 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 பத்தி ஒரே பேச்சா இருக்கு?
ஆமாக்கா வா. என்ன கிரிக்கெட்டுன்னு போனா இல்லையா, என்ன என்னாச்சு?
எம்மா, உன் பையன் எப்பவாவது வெற்றி வாகை சூடாம வருவானா? அதான் நம்ம டீமுக்கு தான் வெற்றி.
அப்படியே மக்களே, என்ன கொடுத்தாவ?
அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க மாட்டாவ. ஃபைனலுக்கு போனாதான் கப்பு கிடைக்காம கப்புமா.
ஏம்ல அந்த தரையில போய் படுத்து கிடைக்கியா? படுக்கணும் உள்ள போய் படுக்க வேண்டியதானே?
நீங்க ரெண்டு இங்க இல்லாம இருக்கிறியா? உள்ள தனியாலே இருப்பேன். அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா. கண்ணோடு நான் கண்ட கன்னங்கள் போக சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க. டடா டடா.
ஆமல நல்லா பாடு. காலையில என்ன சாப்பிட்டாங்கிறதே உனக்கு ஞாபகம் இருக்காது. பாட்டு மட்டும் அவள் வருவாளானே. வருவா வருவா, வரும்போது பார்க்கலாம்.
இருந்தாலும் உங்களுக்கு நக்கல் ஜாஸ்தி தாம.
எம்மா என் மேல கால் படுது, தள்ளி படுக்க சொல்லுங்க.
இப்ப சோபிமா?
எம்மா என் மேல கால் படுது, தள்ளி படுக்க சொல்லுங்க. பாண்டி எங்க மேல உருண்டிட்டு வந்தானோ, அழுக்கு காலை தூக்கி என் மேல வைக்கியான். இட்டி சண்டை போடாதட்டி, தள்ளி போலாங்க. சும்மா காலத்துக்கு மேல வச்சிட்டு இருக்கான். நீ வந்தோடனே தொடங்காத, நீ எதுக்கு அவகிட்ட போற?
அது என்னமோ மாய மந்திரமோன்னு தெரியலம்மா. சோபி கிட்ட சண்டை போடலன்னா அந்த நாளே நல்லா இல்லம்மா, ஒரு மாதிரி போகுது. அதனாலதான் இவகிட்ட ஒரு சண்டை இழுத்தாதான் நல்லா இருக்கு.
ஆமால இருக்கான், நல்லா தான் இருக்கான். எப்பவ நீ என்ன தொந்தரவு பண்ணும்போது பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கா இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு அப்பா வரட்டுன்னா. என்னத்த பிள்ளைகளவுமா, அவனை கொஞ்ச நேரம் வீட்டுல காணலன்னா அப்படி தேடியா அவ. அவ கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா அவன் அவளை அப்படி தேடியா. ஆனா ரெண்டும் சேர்ந்திருந்த ஒரு நேரம் சண்டைக்கு குறவு இல்ல.
நீ எதுக்கிட்ட என்ன தேடனா?
போனப்புறம் உன்னை யாருமே தேடல, அம்மா சும்மா சொல்லியாவ, உடனே அவன் வந்துருவான். இன்னைக்கு கண்டிப்பா அப்பா வரட்டு சுபி, உன்னை சொல்லி கொடுத்து என்ன எல்லாம் பண்றேன்னு பாரு.
போட்டி போட்டி. அப்பாட்ட சொல்லி கொடுத்தா நாங்க பயந்துருவோமா? யார்கிட்ட வேணாலும் சொல்லி கொடுட்டி.
ஓஹோ, உனக்கு அவ்வளவு தைரியம் ஆகி போச்சா? இன்னைக்கு அப்பா வரட்டல.
என்னடி எதுக்கு எடுத்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பையன் கட்டிட்டு இருக்கியா? அப்பானா பயந்துருவோமா?
ஏ சண்டை போடாதல விடல. அப்பா கிட்ட வச்சு இன்னைக்கு இந்த வார்த்தையை நீ பேசு, அதுக்கப்புறம் தெரியும் டி தம்பி யாரு பயப்படியா யாரு பயப்படல நீ பாக்கலானா?
அங்க என்னம்மா சத்தம்?
ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்ல. நானும் தங்கச்சியும் இங்க சும்மா சும்மா விளையாடிட்டு இருக்கோம்ப்பா. அப்பா வீட்ல இருந்து முதல்ல சொல்ல மாட்டியாட்டி?
லே கோம்பையா, அது அப்பவே இல்ல, பக்கத்து வீட்டுல பாரா. உனக்கு பயத்துல அப்பாக்கு வாய்ஸ் கூட மறந்து போச்சு. அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ, இவகிட்டவே அசிங்கப்பட்டுட்டனே.
ஏம்பல சுபி, அப்பா வரட்டுனா இன்னைக்கு உனக்கு சரியான கொடை இருக்கு.
போட்டி அப்புறம் சும்மா சும்மா அப்பா வரட்டு அப்பா வரட்டுன்னு நமக்குள்ள பேசியதெல்லாம் அப்பாட்ட அம்மாட்ட ஏன்டி சொல்லி கொடுத்து அவையே டென்ஷன் ஆக்கியா? பேசணுமா முடிச்சோமான்னு விட வேண்டியதானே, எதுக்கு அப்பா ஏற போறா?
அப்பா ஒத்துக்க, உனக்கு பயம் நீ.
எனக்கெல்லாம் பயம் இல்ல, ஆனா கொஞ்சம் லைட்டா.
ஒத்துக்கிட்டா தானே? ஒத்துக்கிட்டா தானே?
ஆமா, அப்பா பத்தி லைட்டா பயம்தான். போ.
பழம் என்ன அழகா தித்திப்பா இருக்கு. இந்த பையன் பண்ண நல்ல காரியத்துல ஒண்ணு இது மட்டும்தான். நல்ல பழமா பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கான். ம்.
என்ன இருபத்தி நாலு மணி நேரம் தின்னுகிட்டு இருக்க? சரி, இவள வம்பளுக்கெல்லாம் நமக்கு நேரம் போகாது, பாப்போம். யாரும் ஒரு பொறுப்பே இல்லாதவியப்பா. யாருமே இல்லாத ஹால்ல வெறும் ஃபேனை போட்டு வச்சிருக்கவ. இந்த லட்சணத்துல கரண்ட் பில்லு மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாயா.
ஐயோ எரும மாடு
சவுண்ட் கேக்குது. ஐயோ சோபிமா, நீ இங்க இருந்தா? சோஃபாவோட சோஃபாவா நீ இருந்ததால எனக்கு கண்ணே தெரியல பாத்துக்க. ஐயையே சாரி.
அறிவுங்கிறது கொஞ்சம் கிடையாதுல. இதுல ஒருத்தி உட்கார்ந்து இருக்கா, அது கூட கண்ணு தெரியாம சோஃபா மேல யார் நிக்கியா? அறிவு கெட்டவனே.
இல்ல யாருமே இல்ல, ஃபேன் வேஸ்டா ஓடிட்டுன்னு ஆஃப் பண்ணலான்னு தான் வந்தேன். நீ இருந்ததை நிஜமா பார்க்கல சோபிமா.
ஆடு மாடு எரும மாடு.
என்ன டீ சத்தம் என்ன ஒரு தினுசா வருது? என்ன சோபிமா சோபிமான்னு சொன்னா இவன் தலையில முளவை அரைச்சிடலாம் நினைச்சியோ? என்ன டீ சவுண்ட் ஓவரா போட்டுட்டு இருக்க?
வார எரும மாடு, உன்கிட்ட பேசினாலே சண்டை தாம்பல வர்றான்.
ஆமா சண்டை வரும். கடவுளே, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லீவு கொடுக்கியான். கவர்மெண்ட் ஹாலிடே கொடுக்காங்க, வேலை பார்க்குற இடத்துல சிஎல் கொடுக்குறாங்க, காம்பாஃப் கொடுக்குறாங்க, என்ன சிக் லீவு கூட கொடுக்குறாங்க. ஆனா இவளுக்கு வாய்க்கு மட்டும் ஒரு நேரம் லீவு கிடையாது.
எம்மா எம்மா
ஆமா, அம்மா அம்மான்னு கூட பயந்துரும் போட்டிங்கிற வந்துட்டா சும்மா எம்மா எம்மானு.
வாழப்புறம் தங்கச்சிங்க நீ ஒரு பாசமே இல்லாதவன். என்ன நல்லா நிக்கியா? என் கிளாஸ்ல உள்ள பிள்ளைகளுக்கு அண்ணன் மாதிரி எவ்வளவு பாசமா இருக்கியா தெரியுமா?
என் கிளாஸ்ல படிக்க பிள்ளைகளுக்கு தங்கச்சி மாரோட அண்ணன் மேல எவ்வளவு பாசமா இருக்காவ தெரியுமா? ஆனா நீதான் எல்லாத்துக்கும் எனக்கு ஏட்டிக்கு போட்டி ஆகியாட்டி.
வாழ அப்புறம் இவன்ட்ட பாசமா இருந்துட்டாலும்
எப்ப பார்த்தாலும் மரியாதை குறைவா பேசிட்டு இருக்காத சோபி, நல்லா இல்ல.
அப்படிதாம்பல பேசுவோம்ல, என்னல பண்ணுவோம்? போல வாழ என்னல பண்ணுவோம்?
பொறுமையா சோதிக்கியா?
வாழ அப்புறம்
இதத்தான் பண்ணுவேன்.
ஏம்பல நக்கி உனக்கு வேற வேற வெட்டு தின்ன வேண்டியதானல, நான் சாப்பிட வெட்டுறது ஏம்பல எடுத்துட்டு போறா?
அது என்னன்னு தெரியல, உன்கிட்ட போய் எடுத்து புடுங்கி சாப்பிட்டது தனி டேஸ்ட்.
எம்மா எம்மா ஏய் சுபி
லே வாழ அஜய், வா உட்காரு. என்னடா வாட்டர்மெலன் சாப்பிடுறியா?
வேண்டாம்ல.
உட்கார்ல முதல்ல. சோபி போயா, போய் அஜய்க்கு ஒரு பீஸ் வாட்டர்மெலன் எடுத்துட்டு வா.
ம் என்னல நீ என் சோபியும் சண்டையா போட்டுட்டு இருந்தியே? சோபி முகமே ஒரு மாதிரி இருக்கு, டல்லா போறா.
அதெல்லாம் கண்டுக்காத, நானும் சோபியும் அடிக்கடி சண்டை போடுறதா. அடிக்கடி என்ன அடிக்கடி, இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை போடுறதா. இப்ப சண்டை போட கொஞ்ச நேரம் சேர்ந்து போண்டா.
சரி மேட்ச் இருக்குல்ல வாயா.
சரி சரி, வாட்டர்மெலன் வெட்ட போயிருக்கா இல்லையா, வெட்டிட்டு வரட்டு, சாப்பிட்டுட்டு போனா.
ம் சரில. எப்பா எப்பா ஒரு நேரம் வீட்டில் வேலை முடியாதப்பா. ஒரு வழியா வேலையை முடிச்சுக்கிட்டு வரலான்னு பார்த்தா இனி வீட்டை பெருக்கணும். செம்மா என்ன அண்ணனும் தங்கச்சியாரும் சோஃபாலேருந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காவ, இன்னுமா சண்டை வரல? இதுவே எனக்கு பெரிய அதிசயமா இருக்கு. ம் எம்மா எம்மா நினைச்சு வாய மூடல, வந்தாச்சு சண்டை. ம் ஏண்டி ஏன் அலறிக்கிட்டு வரா? எம்மா எம்மானி ஏன்? எம்மா நான் ஏன் பாட்டு தானமா இருந்து வாட்டர் மெலன் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த நக்கி பையன் வந்தான், வந்தோடனே என் கையில இருந்து புடிங்க அவன் தின்னியாம. சரி போட்டு அண்ணன் தானே வாங்கினது வாங்கி சாப்பிடலான்னு சாப்பிட்டுருப்பான். நீ வேற எடுத்து சாப்பிடு போ, ஃப்ரிட்ஜில் இல்லாமலா போச்சு, எடுத்து சாப்பிடு. ஆமா அவன் என்ன தப்பு பண்ணாலும் எல்லாத்துக்கும் மட்டும் அவனை மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா மட்டும் ஏன்டி அப்படி பண்ணான்னு என்ன மட்டும் ஆயிரத்தெட்டு திட்டு திட்டுங்க. நான் இப்ப என்ன பண்ணதுக்கு பையனை அடிச்சு கொண்டுடட்டா? சும்மா விடு. சரி அவன்கிட்ட நான் நீ கேக்கி நீ வேற எடுத்து சாப்பிடு. அவன் என்ன பண்ணாலும் உடனே விடு விடுன்னு சொல்லுவியே. அது மட்டும் இல்லாம ம் கூட படிச்ச பையனோடெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வரான். வீட்டை தங்கச்சின்னு ஒருத்தி இருக்காளா? இவன் எதுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வரான்? பையனோட கூட்டிட்டு வந்தானா? யார் வந்தா? அதான் அவன் கூட படிச்சு அவன ஃப்ரெண்டு அஜய்னு ஒரு பையனை கூட்டிட்டு வந்துருக்கான். அவன் அவன் மாதிரி இருந்து பேசிட்டு இருக்காவ. அப்படியா? என்ன தெரியாதே. நான் என்னைக்காவது யாரையாவது என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வரேன்னமா?
பத்த வச்சுக்கிட்டா இருக்கா எம்மா?
லேய் ஏம்பல கூட படிச்ச பையனோட எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரா, தங்கச்சி வீட்டுல இருக்கியாளா?
எம்மா அஜய் தாமா வந்தா, விளையாடதுக்கு போக கூடாது வந்தா. அவனே நான் வெளியே வெயிட் பண்ணி இப்ப வரேன், எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
பையங்களெல்லாம் ஏன் மக்களே வீட்டுக்கு கூட்டு வரா? தங்கச்சியை பாரு, யாரையாவது கூட்டிட்டு வராளா?
ஆமா, கனி, ஷியானா, மீனா எல்லாரும் தான் கூட்டிட்டு வரா. நான் என்னைக்காவது கேட்டிருப்பேனா? அவ எவ்வளவு பேர் வேணாலும் கூட்டிட்டு வரட்டுமா, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ்வளவு நல்ல பையன்மா. அவள மாதிரி நான் என்னைக்காவது உங்ககிட்ட அப்படி வந்து சொல்லி தந்திருப்பேனா? சோபி அவ கிளாஸ் ஃப்ரெண்ட் எல்லாம் கூட்டிட்டு வரானே, நான் அப்படி பொறாமப்படவே மாட்டேன். ஆனா அவ மட்டும்தான் ஏன்னு தெரியல, நான் என்ன பண்ணாலும் அதை குற்றமாவே சொல்லியாம. இப்பன்னு இல்ல, எப்பவுமே தங்கச்சி யார வேணாலும் கூட்டிட்டு வரலாமா? ஏன் நம்ம வீட்டுல தங்கறது கூட வைக்கலாம். நான் கோவப்படவும் மாட்டேன், அதாவது குறை சொல்லவும் மாட்டேம்மா.
பாருட்டி, அவன் ஃப்ரெண்டு வந்ததுக்கு நீ எப்படி சொன்னா? உன் ஃப்ரெண்டு வந்து அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ல அவன் சொல்லியான். அந்த பையனுக்கு மனசுங்க உன் மனசுங்க. ஆமா, அவன் எதுக்கு சொல்லியான்னு கூட உங்களுக்கு புரியாம நீங்க இப்பவுமே என்கிட்டே வரைய. ஏன் தான் இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. இப்ப என்ன ஏதாவது சொல்லி நான் பையனை போட்டு அடிச்சவா செய்யணும்? ஆமா, அடிக்க சொன்னா மட்டும் அடிச்சிருவாவ. நக்கி பையன் அவ்வளோ ஓட்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டான். ஏன்னா அவன் எடுத்து தின்ன வேண்டியதுதானே, அது கூட செய்ய மாட்டான்.
ஏமா நம்ம வீட்டுல சோபி மட்டும் இப்படி இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் கோவப்படியா, என்ன சொன்னாலும் கோவப்படியா?
அது அப்படிதான் மக்கா, அப்படியே அப்பாய மாதிரி. நீ சிரிச்ச முகமோனே, நீ என்ன மாதிரி?
அம்மா நான் எதுவும் சொல்லுவேனேன்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்ட் எல்லாம் வந்தா நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க. அவ அவ்வளோ ஃப்ரெண்டு யாரை வேணாலும் கூட்டிட்டு வரட்டும், எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு வரட்டுமா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா.
சரி சரி போ, அதே வெயிட் பண்ணியான்னு சொன்னான் இல்லையா, போ.
ஏம்மா அவ ஃப்ரெண்டு கனி, மீனா யார் வந்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மயிலெல்லாம் நல்லா பேசுவாமா, அவ எல்லாம் எப்போ வேணாலும் வரட்டு.
போதும் போதும், பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்போ யாரும் லிஸ்டா சொன்னது போதும், போ. வேற ஏதாவது கேட்டால் மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்காது. கடைக்கு ரெண்டு தக்காளியும் உள்ளே வாங்கிட்டு வான்னு சொன்னாலே பாதியை மறந்துட்டு வருவா. அவ ஃப்ரெண்டு பேரெல்லாம் இவன் நல்லா ஞாபகம் வச்சிருக்கான் போல.
ஏம்மா என்னாச்சும்மா, ஏன் கோவப்படுறிய? நான் உங்க சுபிமா.
சுபியவதி எனக்கு தெரியும், நீ போ, வேற அடி வாங்கிட்டு போயிடாத போல.
நீங்க கோவப்படாதீங்கம்மா, நான் போறேன். தங்கச்சி ஃப்ரெண்டு எப்படாலும் வரலாம்.
கம்ப எடுக்க வச்சிடாத பாத்துக்க.